பதினஞ்சு நிமிஷம் என்னுடைய சாட்சியை சொல்லிட்டு அதுக்கு பிறகு கர்த்தருடைய வசனத்திற்கு நேராக நம்ம கடந்து போகலான்னு நினைக்கிறேன். நான் நான் போகிற இடங்களில் இந்த என்னுடைய சாட்சியை கொஞ்சம் கொஞ்சம் நான் சொல்லுவேன். எல்லாவற்றையும் சொல்ல நேரம் இருந்துச்சுன்னா நான் சொல்ல, இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் இருக்கிறது. அதுக்குள்ளே என்னுடைய சாட்சி கர்த்தர் என்னை எப்படி தொட்டார், என் வாழ்க்கை எப்படி மாறினது. வாலிபனே, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் நான் இல்லை சார். நான்லாம் ஒரு முறை என்னுடைய ஸ்கூல் மிஸ்ஸு சயின்ஸில் ஃபெயில் ஆகிட்டேன். அந்த ஸ்கூல் மிஸ் கூப்பிட்டு என்னை எழுப்பி நிற்க வச்சு சொன்னாங்க பாரு ஒரு கேள்வி. என் ஃபுல் நேம் வந்து David Franklin, ஸ்கூலில் வந்து டேவிட்னு கூப்பிடுவாங்க. சொன்னாங்க, டேவிட், குப்பை பொறுக்கிறதுக்கு ஒரு இன்டர்வியூனா அதில் கூட நீ ஃபெயில் ஆகிடுவாடா. நாங்கள் எதுக்கு? அன்னைக்கு என் வாழ்க்கையில் நான் அழுதது போல் என்றைக்குமே நான் அழுததில்லை. வீட்டுக்கு வந்தேன், என் ஷூ எடுத்து நானே அடிச்சுக்கிட்டேன். என்னடா இது, என்ன இது, ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்திருக்கிறோம், அப்பா ஒரு பெரிய ஊழியக்காரரு, இப்படி ஒரு அசிங்கமா? தேம்பி தேம்பி அழுவேன், தேம்பி தேம்பி அழுவேன். ஆண்டவரே, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலப்பா, எனக்கு சரியா பேசவோ ஒழுங்கா படிக்கவோ வராத நாட்கள் இருந்தது. சரியா பேசினா ஒரு சில வேர்ட்ஸ் எல்லாம் திக்கும். தேம்பி தேம்பி அழுவேன். யார்கிட்டயும் போய் சொல்ல முடியாது. பாஸ்டரோட பையன், ரொம்ப இருதயத்துல வேதனையோடு இருப்பேன். ஒரு முறை கொஞ்சம் கொஞ்சமா சொல்றேன், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு, பதிமூணு மன்னிக்கணும், பதிமூணாம் ஆண்டு இதே மாதம் தான் அப்பா கூப்பிட்டு சொன்னாரு, என் இருதயத்துல ஒன்று தோணுது, உன்னை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னாரு. ஏப்பா, ஒழுங்கா பேசவும் தெரியல, ஒழுங்கா படிக்கவும் தெரியல, எனக்கு தயவு செய்து வேணாம். எங்க அப்பா கேட்கல. ஒரு நாள் திங்கக்கிழமை ஒரு பெரிய பாஸ்டர்ஸ் மீட்டிங் எங்க சர்ச்சில் நடக்குது. எல்லாம் பிளான்லாம் பண்ணிட்டு என் பையனை பாஸ்டர் ஆர்டினேட் பண்ண போறேன்ட்டார். எங்க அப்பா கிட்ட போய் கெஞ்சுறேன், பா தயவு செய்து வேண்டாம்பா, தயவு செய்து வேண்டாம்பா, இன்னும் கொஞ்ச நாள்பா. அப்பா இல்ல, என் இருதயத்துல கத்தர் வச்சுட்டாரு, அப்பா பிளீஸ்பா.
மண்டே மார்னிங் ஒரு சர்ச்சு, பெரிய பெரிய ஊழியக்காரங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க பலிபீடத்துல. நான் எங்கடானா வெள்ளை ஒயிட் ஷர்ட் ஒயிட் பேண்ட் போட்டு பின்னாடி ஒரு கும்பல்ல உட்காந்துருக்கிறேன். உட்காந்து தேம்பி தேம்பி அழுகுறேன். இப்ப விட்டா கூட அப்படியே பின்னாடி எழும்பி ஓடிடலாம். கண்ணில் த எதுக்கு அழுகிறேனே தெரியல, எனக்கு வேண்டாம், ஏன்னா எனக்கு எதுவுமே தெரியல, எனக்கு ஒண்ணுமே வரல. எங்கேயாவது கூப்பிட்டு நிக்க வச்சு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டா கூட கொஞ்ச நேரத்துல அப்படியே நழுவி ஓடி போயிடுவேன். ஜனங்க எதிர்க்க நிக்கிறதுக்கு அவ்வளோ ஏன் ஏதாவது கேள்வி கேட்பாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, அசிங்கப்படுத்து. இந்த ஜனங்களுக்கு நம்மளை அசிங்கப்படுத்துறதுல இருக்கிறத ஒரு சந்தோஷத்தை போல ஜனங்களுக்கு வேற எதுலயும் கிடையாது. கூப்பிட்டு நிக்க வச்சு நம்மளை அசிங்கப்படுத்துறது ஒரு சிலர் கத்தர் அதுக்குன்னே வச்சிருக்கிறார். அப்பதான் கத்தர் நம்மளை உருவாக்குறார். வசனம் சொல்லுது, சவுல் அற்பமா எண்ணப்பட்டான், கடைசியா பார்த்தா ராஜாவாயிட்டான். நான் சொல்றேன், யாராவது உன்னை அற்பமா என்றாங்களா, one of the best sign that God is about to lift you. அற்பமா எண்ணப்படுகிற நீ தான் சீக்கிரத்துல உயர்த்தப்படுவாய். அற்பமா எண்ணப்படுகிறது தான் ஒரு பெரிய அடையாளம் கர்த்தர் உன்னை உயர்த்துவதற்கு. அற்பமா எண்ணப்படுவேன். பின்னாடி அப்பா கூப்பிட்டு அழுகிறேன், எங்கடா பிராங்க்லின் எங்கன்னு அப்பா தேடுறாரு. பின்னாடி அழுது நின்று இருக்கிறேன், கூப்பிடுறாரு வாடா. அப்பவும் கெஞ்சுறேன், அப்பா வேண்டாம்ப்பா, தயவு செய்து வேணாம்ப்பா ஊழியம். நான் அழுகுறத பார்த்து எங்க அப்பா அழுகிறாரு. டேய் என்னடா பண்றது, எல்லாம் வந்துட்டாங்க, ஊழியக்காரெல்லாம் நிக்கிறாங்க, பலிபீடத்துல போய் முட்டி போட வைக்கிறாங்க. அழுக கண்ணில் வந்துகிட்டே இருக்குது. நான் ஏன் அழுகிறேன், எதுக்கு அழுகிறேனே தெரியல, தேம்பி தேம்பி அழுகிறேன். சரியா பைபிள் படிக்க தெரியல, சரியா இங்கிலீஷ் படிக்க வரல எனக்கு. ஒரு ஊழியக்காரர் ஒன்று சொல்லி கொடுத்தார், தம்பி சபையில போய் பலிபீடத்தை பிடிச்சிக்கிட்டு அழு, பலிபீடத்தை பிடிச்சிக்கிட்டு அழு, உன் கண்ணீர் கேட்கப்படும். அந்த வார்த்தை என் காதுல துணிச்சுக்கிட்டே இருக்கும். ஓடி போவேன். எங்க புல்பிட் கொஞ்சம் பெருசா இருக்கும். அப்போ அந்த ஒரு ஓரத்துல ஒரு அந்த அந்த உட்டை பிடிச்சிட்டு அழுவேன், ஏசப்பா எதிர்காலமே தெரியலப்பா, என்ன பண்றதுன்னு தெரியலப்பா, ஒன்றும் சரியா வரல ஆண்டவரே. தேம்பி தேம்பி அழுவேன். ஒரு நாள் ஒன்று வந்துச்சு, ஒரு வெளியூர்ல ஒரு சர்ச்சுக்கு, அமெரிக்கன் சர்ச்சுக்கு ஒரு வேர்ஷிப் பாஸ்டரா வரியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதுக்கிடையில கொஞ்சம் படிப்பெல்லாம் முடிச்சுட்டேன் நான்.
நான் சொன்னேன், நான் வரேன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நான் வரேன்னு சொல்லிட்டு போனேன். இன்டர்வியூக்கு போனேன். அமெரிக்கன் இன்டர்வியூ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முதல் தடவை என்னை பார்த்துட்டு சொல்லிட்டாங்க, you are rejected அப்படின்ட்டாங்க. உனக்கு வாய்ப்பு இல்லைப்பா, உனக்கு ஒன்றுமே இல்லை. I was rejected. ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் அந்த பாஸ்டர் திரும்ப கூப்பிட்டாரு, நீ வந்து எங்கள் கூட ஊழியம் செய்றியானாரு. நான் சொன்னேன், நான் வர்றதுக்கு ஆசை, இவங்க வீசா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மூணு காரியம் என்னன்னா, சரியான பெரிய பேங்க் ஸ்டேட்மெண்ட் இல்லை, உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, இன்னும் ஒரு சில காரியங்களை சொல்லி சொல்லிட்டாங்க, உனக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திரும்பவும் நல்லா ஜெபம் பண்ணிட்டு, ஆண்டவரே எனக்கு எப்படியாவது வீசா கொடுங்கப்பா, இதுலயாவது ஒரு உயர்வை பார்க்கட்டும், எங்க போனாலும் தோல்வியாவே இருக்கு ஆண்டவரே, எங்க போனாலும் அசிங்கமாவே இருக்கு சொல்லிட்டு நல்லா ஜெபம் பண்ணிட்டு எங்க அப்பா கிட்ட சொல்றாரு, ஏ இந்த முறை கிடைச்சிடும் அப்படின்றார். ஏன் இருதயத்துல மனசு சொல்லுது, தொண்ணூத்தொன்பது சதவீதம் உனக்கு வீசா கிடைக்காது இந்த முறை. அங்கெல்லாம் அம்மே நீ இங்கேயே ஊழியம் செய்ய மாட்டேங்கிற, அங்க என்னத்தை போய் நீ ஊழியம் செய்ய மாட்டேங்கிற, ஊழியம் செய்ய போறேன்னு என் மனசு சொல்லுது. போய் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் நிறைய ஜபம்லாம் பண்ணிட்டு போய் நிற்கிறேன். நைன்டி நைன் பர்சன்ட் தெரியும் எனக்கு நான் ஃபெயில் ஆயிடுவேன் இந்த இன்டர்வியூல. போய் நிற்கிறேன், என் எதிர்க்க போறவன் எல்லாருமே fail, rejected, your visa is rejected, your visa is rejected, your visa is ரிஜெக்டட்னே வருது. நான் போய் லைன்ல நிற்கிறேன். கர்த்தருடைய பலிபீடத்திலிருந்து நான் நின்று சொல்றேன், மிகைப்படுத்தி சொல்லலை, பொய் ஒன்றும் சொல்லலை. என் பாஸ்போர்ட்டை கொடுத்துட்டு, நம்புறீங்களோ இல்லையோ, பாஸ்போர்ட்டை கொடுத்த அடுத்த நிமிஷத்துல இருந்து என்ன அறியாமலே அந்நிய பாஷை பேச ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் மனசுக்குள்ளெல்லாம் இல்லை, சத்தம். எனக்கா ஒரு பக்கம் அசிங்கமா இருக்கு, வெள்ளைக்காரெல்லாம் சுத்தி நிற்கிறான், பின்னாடி இருக்கிறவங்களாம் ஒரு மாதிரி பார்க்கறான். ஐயோ கேட்குறான், ஆண்டவரே இது வர இடமும் இல்லை, இது நீங்க வர நேரமும் இல்லை. காலையில வீட்டுல ஜெபம் பண்ண அப்பயாவது நீங்க இறங்கிருக்கலாம். எனக்கு அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸே பெருசா வந்ததில்லை. எனக்கு அந்த லேடி, அமெரிக்கன் லேடி பாஸ்போர்ட்டை வாங்கிட்டு கண்ணை மூடி சிரிக்குது. அதுக்கு தெரிஞ்சிருச்சு இவன் ஏதோ கிறுக்கு போல இருக்கு. நீங்க சத்தம் துள்ளி தான் குதிக்கல, மத்தபடி ஆண்டவரே ரொம்ப அசிங்கமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு கொடுக்குறேன். கொடுத்துட்டு அவங்க ரெண்டு மூணு கேள்வி கேட்டாங்க. நம்ம பதில்லா அந்நிய பாஷையில தான் ரெண்டு மூணு வார்த்தைகள் வாயிலிருந்து வந்து சொல்லிட்டு முடிச்சேன். அந்த லேடி உள்ள பாஸ்போர்ட் எடுத்து போச்சு. திரும்ப வந்துச்சு, வந்து சொல்லுச்சு, your visa is approved, you might go அப்படின்னுச்சு. உனக்கு விசா கிடைச்சிச்சு, நீ போ. எனக்கு என்னன்னா மனசுல உனக்கு கிடைக்கல நீ போ அப்படி. இப்ப நான் கேட்கிறேன், பாஸ்போர்ட்டை கொடுங்க நான் போயிடுறேன்னு. ஏய், your visa is approved, you might go அப்படின்ட்டு வெளியில வரேன். பின்னாடி இருந்து சிரிச்சவன் தட்டி கேட்கறான், எதையோ ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தல, கொஞ்சம் சொல்லு, நானும் சொல்லி விசா வாங்கிக்கிறேன்.
அன்னைக்கு கர்த்தர் என் வாழ்க்கையை மாற்றினார். அபிஷேக நுகங்களை முறிக்க ஆரம்பித்தது. அமெரிக்காவுக்கு போறேன். திரும்பவும் சொல்றேன், பெரிய ஞானம் ஒண்ணுமே இல்லை. பலிபீடத்தை பிடிச்சி அழுவேன். ஐயா, இன்னைக்கு நிற்கிற என்ன சரளமா இங்கிலீஷ் பைபிள் படிக்க கர்த்தர் உதவி செய்தார். அங்க போய் நின்று இங்கிலீஷ்ல தைரியமாய் பேச கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். ரெண்டு பைபிளையும் மாறி மாறி படிக்க கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். ஜெபம் காரியங்களை மாற்றும். ஜெபம் காரியங்களை மாற்றும். வாலிப நாட்களில நல்லா முழங்கால் படியிடுங்க. முழங்கால் படிட்டு ஜெபிங்க. நின்னுக்கிட்டு ஜெபிக்கிறது, படுத்துக்கிட்டு ஜெபிக்கிறது, வண்டி ஓட்டுறப்ப ஜெபம் பண்றது, பாட்டு கேட்டுக்கிட்டே ஜெபம் பண்றது, that is okay, let that be a side. முட்டி போட்டு ஜெபம் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது அரை மணி நேரமாவது நேர் முழங்கால நின்று பழகுங்க. எப்படி நான் சொல்லித்தரேன், நமக்கு எல்லாருக்கும் ஸ்மார்ட் போன் இருக்குல்ல, fifteen minutes time stopper time வச்சுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் ஸ்டாப்பர் டைம் வச்சு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்த பதினஞ்சு நிமிஷம் நான் முழங்கால தான் நிற்பேன். உனக்குள்ளேயே ஒரு தீர்மானத்தை வை. அது காலையோ மாலையோ ஏதோ ஒரு டைம் இல்ல, பத்து நிமிஷம் ஒரு ஸ்டாப் டைம் வை. வச்சுட்டு முழங்கால் படியிட்டு ஆண்டவரே வாயில வருதெல்லாம் சொல்லி சொல்லி ஜெபம். ஆனா அந்த பதினஞ்சு நிமிஷம் என்ன நடந்தாலும் சரி முழங்கால்ல இருந்து எழும்பாத. முழங்கால நின்று நல்லா ஜெபிங்க. காலையில முடிஞ்சுதா, சாயங்காலம் திரும்ப ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ இருதயத்துல தீர்மானம் பண்ணிட்டு ஸ்டாப் டைமை வச்சுக்கிட்டு அந்த டைமை வச்சு இந்த பதினஞ்சு நிமிஷம் முழங்கால இருந்து எழுந்திருக்கவே மாட்டேன். இருதயத்துல தீர்மானம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க, ஜெபிங்க. ஜெபம் காரியங்களை மாற்றும். ஜெபிக்க ஜெபிக்க உன் எதிர்காலங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். Prayer can change anything. Never stop praying. வாலிப நாட்களில செய்யக்கூடிய ஒரு மூன்று காரியங்கள் தெரியுமா? வாலிப நாட்களில நிறைய உபவாசம் எடுக்கலாம். இந்த வாலிப நாட்கள்ல தான் நிறைய ஃபாஸ்ட் பண்ண முடியும். ரெண்டு வேளை மூணு வேளை சாப்பிடாம இருந்தா நம்ம ஒண்ணும் செத்து போக போறது இல்ல. வாலிப நாட்களில நல்ல உபவாசம் எடுங்க. அட்லீஸ்ட் வாரத்துல ரெண்டு வேளை உணவை தவிர்த்து முழங்கால் படிட்டு, ஆண்டவரே ஒண்ணு அமெரிக்காக்கு ஆப்பிரிக்காக்கெல்லாம் ஜெபம் பண்ணாதீங்க, உங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே என்ன ஆசீர்வதிங்க. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உம்முடைய கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். வாலிப பிள்ளைகளுக்கு சொல்றேன், நீ உங்களுக்காக உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. தயவு செஞ்சு உங்க குடும்பத்துல உங்க அப்பா அம்மாவுக்கு இருந்த சாபங்கள் நம்மை தொடரவே கூடாது. கையை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க. ஒருவேளை அப்பா அம்மாவுக்கு அந்த பிரச்சனை இருந்திருக்கலாம், உங்க குடும்பத்துல கர்த்தர் அது வராமல் தடுப்பா. ஆமென் சொல்லுங்க. வாழ்க்கையில திறந்து ஃபாஸ்ட் அண்ட் ப்ரே.
ஃபாஸ்ட் பண்ணுங்க. இந்த நாற்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சுன்னா நம்மளால உபவாசம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். தலை சுத்தம், முழங்கால் வலிக்கும், மாத்திரை போட வேண்டியது இருக்கும். எப்ப பாஸ்டர் உபவாசம் எடுக்கலாம்? இந்த வாலிப நாட்களில எவ்வளவுக்கு எவ்வளவு உபவாசம் எடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு எடுங்க. அட்லீஸ்ட் மாசத்துல ஒரு வேளையாவது உணவை தவிர்த்து உங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. எஸ்தரை குறித்து வசனம் சொல்லுகிறது, நானும் என் தாதிமார்களும் மூன்று நாட்கள் உபவாசம் எடுப்போம். ராஜாத்தி அவள், ராஜ மேன்மையில் இருந்த அவள் அவள் She fasted and she prayed. And what was the result? God changed those things. கர்த்தர் அந்த காரியங்களை மாற்றுவார். நீ பாவத்தில் இருந்தாலும் சரி, உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணு. ஆண்டவரே, இந்த பாவத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்குங்க. Fasting and prayer is very very important in youngsters life. JP, கறி மீன் எப்ப வேணா சாப்பிடலாம், ஒன்னும் நம்மளை விட்டு ஓடி போக போறது இல்ல. பிரியாணியும் சாப்பாடும் அழிந்து போகிற பொருள் இல்ல. ஆனா இந்த வாலிப நாட்கள் நாளாக நாளாக மறைகிறது. These days better fast and pray. வசனம் சொல்லுது, ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் தான் ஒரு சில சாப பிசாசுகள் நம்ம வாழ்க்கையை விட்டு ஓடும். கையை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க. வாலிப நாட்கள்ல தயவு செய்து உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க. தயவு செய்து உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க. என் வாழ்க்கையில என் ஆண்டவர் ஓரளவுக்கு உயர்த்தி இருக்கிறார்னா மன தாழ்மையோடு சொல்கிறேன், எனக்கு வேற வழி தெரியும். நான் தான் சொன்னேன்ல, ஒன்னும் பெருசா ஞானம் இல்ல, பெரிய படிப்பறிவு இல்ல, ஒன்று ஒன்று தான் தெரியும். உபவாசம் இருந்து பலிபீடத்துல வந்து அழுதுகிட்டே இருப்பேன். இயேசுவே, என்னை உயர்த்தி விடுகிறதற்கு உங்களால மட்டும்தான்ப்பா முடியும். மேன்மைப்படுத்துகிறது ரெண்டு ஒண்ணு நாளாகும். இந்த வசனத்தை வாசிங்க. நான் உடனே பாயிண்ட் மாதிரி சொல்ல, ஆனா இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்க இருதயத்துல கர்த்தர் வைக்கும்படி நான் விரும்புகிறேன். இந்த இடத்தை விட்டு போகும்போது அடுத்த வருடத்துல உன்னுடைய வாழ்க்கை மேன்மை அடைய வேண்டும். கையை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. ஒன்னு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம், ஒன்னு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் கடைசி பனிரெண்டாம் வசனம். எல்லாருமே சேர்ந்து சத்தமா வாசிக்கலாமா? எல்லாருமே சேர்ந்து வாசிக்கலாம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. சொல்லுங்க, என்ன பார்த்து என்ன என்ன ஒரு நிமிஷம் பாருங்க. யார் பணக்காரரா மாற்றுவா? யாரு சொல்லுங்க, வாய்களை திறந்து. வாலிப பிள்ளைகளுக்கு சொல்றேன், நீ வாழ்க்கையில மேன்மை அடையணும்னா கர்த்தரால மட்டும்தான் முடியும். கையை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க. சபைக்குள்ள கையை உயர், வலது கையை உயர்த்தி ஆமேன்னு சொல்லணும். தேவன் தங்குகிற இடம் இது. We respect God. வலது கையை உயர்த்தி சொல்லுங்க, என்னை ஐஸ்வர்யவானாய் மாற்றும் ஆண்டவரே. Nothing to nothing is wrong in praying like this. வசனம் தாவீது சொல்றாரு, கடைசி நாட்களில் தாவீது சொல்லுகிற வார்த்தை ஐஸ்வர்யமும், இரண்டாவது வார்த்தை என்ன சொல்லுது? ஹானர், கனம்.
கர்த்தர் கொடுக்கிறார். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எல்லாரும் அந்த கடைசி வார்த்தையை சேர்ந்து சத்தமா சொல்லுங்க. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். யாராயிருந்தாலும் யாராயிருந்தாலும் அவர் உயர்த்துவார், அவர் உயர்த்துவார். அதற்கு ஒரு பெரிய சாட்சி இந்த சபையின் ஊழியக்காரர். எவராயிருந்தாலும் மனுஷன் தள்ளி விடுறான் சார். சார் அந்தஸ்தை பார்த்து பழகிறான் சார் மனுஷன், ஸ்டேட்டஸ் பார்த்து பழகிறான். அப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்காத. வெள்ளையா இருந்தா வந்து பேசுறான், கார் வச்சிருந்தா வந்து பேசுறான், பைக் வச்சிருந்தா வந்து பேசுறான், நல்ல வேலையில இருந்தா வந்து பேசுறான். உலகம் அப்படிப்பட்டது. அழுக்கா இருந்தாலும் அசிங்கமா இருந்தாலும் ஓ கேடு உள்ள ஒரு ரூபம் உனக்கு இருந்தாலும் நம்மை கட்டி அணைக்கிறவர் நாம் ஆராதிக்கிற இயேசு மாத்திரம்தான். பாரபட்சம் பார்க்காதவர் அவர், எவரையும் மேன்மைப்படுத்துகிறவர் அவர். என்னை மேன்மைப்படுத்தினாரையா, தகுதிக்கு மிஞ்சி உயர்த்தினாரையா. போற இடத்துல நான் சொல்லுவேன், நான் உயர்ந்திருக்கிறதுக்கு ஒரே காரணம் இயேசு மாத்திரம்தான். இன்னைக்கு சொல்றேன், அடுத்த வாலிபர் கூட்டத்துல நீ உயர்த்தப்படுவதற்கு இயேசு மாத்திரம்தான் காரணமா இருப்பார். சம்டைம்ஸ் ஒரு சில உதவிகளை கர்த்தரே தடுப்பார். காரணம் என்ன தெரியுமா? மனுஷன் உன்னை உயர்த்தினான்னு சொல்லக்கூடாது, கர்த்தர் உன்னை உயர்த்தினார்னு சொல்லணும். Some doors will be closed. அது கர்த்தரே அடைப்பார். மேன்மை கர்த்தருக்கு மட்டும் தான் வரணும். கையை உயர்த்தி சொல்லுங்க, to God be the glory. மத்ததெல்லாம் ரொம்ப ஜாலி. கையை உயர்த்தி சொல்லுங்க, to God be the glory. கத்துக்கிட்டாச்சுல? இப்ப ரெண்டு கையை உயர்த்தி, நான் சும்மாவே விட மாட்டேன். ரெண்டு கையை உயர்த்தி சொல்லுங்க, to God be the glory, to God be the glory. சொல்லுங்க, தேவ நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக, தேவ நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக. எங்க சபையில வாலிப பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொடுக்கிற ஒரு ஜெபம், நீங்க செய்றீங்களா? ஒவ்வொரு நாளும் இதை செய்யுங்க, கர்த்தர் நிச்சயமா உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். கையை உயர்த்துங்க, நல்லா ரெண்டு கையை உயர்த்தணும். அடுத்த முறை நீங்க சொல்ல போறீங்க, தயவு செய்து இவரை கூப்பிட்டுறாது, கை கால்லாம் வலிக்கு. கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே என்னை எவ்வளவு உயர்த்தினாலும் நான் தாழ்மையா இருப்பேன். என்னை எவ்வளவு உயர்த்தினாலும் நான் சபையில பணிவிடை செய்வேன். நான் என்னை எவ்வளவு உயர்த்தினாலும் நான் உமக்கு ஊழியம் செய்வேன். ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தை செஞ்சு பார், உன்னுடைய வாழ்க்கை கர்த்தர் மேன்மைப்படுத்தி உயர்த்துவார். நிறைய பேருக்கு உயர்வு வந்த உடனே பெருமை வந்துடுது, ஜெபத்துக்கு வர்றது இல்ல, கர்த்தரை தேடுறது இல்ல.
கர்த்தர் நம்மளை நம்பணும். ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க, ஆண்டவரே இந்த ப்ராஜெக்ட் கிடைச்சிச்சுன்னா நான் தாழ்மையா இருப்பேன், நம்புங்க. ஆண்டவரே இந்த வேலை கிடைச்சதுன்னா சபையில நான் ஊழியம் செய்வேன், நம்புங்க. எவரையும் மேன்மைப்படுத்த அவருடைய கரத்தினால் ஆகும். கர்த்தர் உயர்த்த ஆரம்பிச்சார் சார் என்ன படிப்படியா. நான் சொல்றேன், கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஓவர் நைட்ல எல்லாம் ஒண்ணுமே செஞ்சு பெரிய ஒரு சில காரியங்கள் நடக்குது. ஆனால் வாலிப நாட்கள்ல கர்த்தர் படிப்படியா தான் நம்மளை உயர்த்துவார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் உயர்வு வரும், படிப்படியா தான் கர்த்தர் உயர்த்துவாரு. எந்த ஒரு பெரிய ஊழியக்காரரையும் யாரையும் எடுத்து பாருங்க, அவங்க வாழ்க்கையில மேன்மை வந்தது படிப்படியா தான் வரும். விதை ஒரே நாள்ல முளைக்காது. கண்ணீரோடு விதைக்கப்படுகிற விதை, It takes several years, but remember something, seed never dies. விதைகள் மரித்து போவதில்லை. ஜெபம் விதைக்கு ஒப்பாய் வசனம் சொல்லுகிறது. ஜெபம் எதற்கு ஒப்பிடுறாங்க? பிரதர் சிஸ்டர், இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ணிட்டு போறோம், ஒருவேளை இன்னைக்கு பலன் வராம இருக்கலாம். எட்டு வருஷத்துக்கு அப்புறம் அந்த விதை விழுந்த இடத்துல மழை பெஞ்சிச்சுன்னா முளைக்க ஆரம்பிக்கும். So the prayer never dies. விதை ஜெபம் விதை கூப்பிடுறாங்க, போட்டுட்டு போயிடுறோம் நம்ம. பல வருஷத்துக்கு அப்புறம் மழையே வரல, ஆனா அந்த விதை சாகவே இல்லை. விதை சாகாது. உபவாச ஜெபம் மரித்து போகாது. முழங்கால் படிட்டு வாலிப நாட்களில் நீ கண்ணீர் விட்டு ஜெபிக்கிற ஜெபங்கள் வீண் போகாது, வீண் போகாது. கர்த்தர் அறுவடையை கொடுப்பார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நிச்சயமா ஒரு நாள் பலன் வரும். என்ன பார்த்து சொல்லுங்க, நிச்சயமா கர்த்தர் பலன் கொடுப்பார், நிச்சயமா கர்த்தர் பலன் கொடுப்பார். உபவாசம் இருந்து நிறைய ஜெபிக்கணும். வாலிப நாட்கள்ல தான் இதை செய்ய முடியும். ரெண்டாவது, வாலிப நாட்களில் கடவுளுக்கு நிறைய கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு இப்பதான் மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. I never mention how much to give. ஒரு நாளும் எங்க சபையிலே கூட எவ்வளவு கொடுக்கணும்னு சொல்ல மாட்டேன். It is up to you. உங்களை. ஆனா இந்த வாலிப நாட்கள்ல ஜீசஸ்க்கு நிறைய கொடுக்கலாம். கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைலாம் பிறந்துச்சுன்னா அந்த அளவுக்கு நம்மளால கொடுக்க முடியாது. கல்யாணம் ஆன ஒரு சிஸ்டர் கரெக்டுன்றாங்க. ஆனா வாலிப நாட்கள்ல ஏசப்பாவுக்கு நிறைய கொடுக்கலாம். ஊழியத்திற்கு நிறைய தான், நிறைய கமிட்மெண்ட்ஸ் இல்லையா நமக்கு. இன் your young days நான் சேவ் பண்ணுங்க. That is, கவனிங்க, என் சபையை போல நான் நேசிச்சு சொல்றேன். வாலிப நாட்கள்ல நம்ம தாய் தகப்பனை நம்ம தான் பார்த்துக்கணும். ஓகே, you honour them. அவங்களுடைய அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப முக்கியம். கையை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க. அவங்க நம்மளை மனதார பிளஸ் பண்ணணும். என் பிள்ளை நீ ஆசீர்வாதமா இருடான்னு சொல்லணும். அது பல கோடிகளுக்கு சமம்.
பெற்றோருக்கு கொடுங்க, சபைக்கு தேவ ஊழியத்திற்கு கொடுங்க, உங்களுக்கு ஆசீர்வாதம். மூன்றாவது, வாலிப நாட்கள்ல நிறைய ஊழியம் செய்யலாம். வாலிப நாட்கள்ல என்ன பண்ணலாம் சொல்லுங்களேன்? ஏசப்பாவுக்காக ஓடலாம், ஏசப்பாவுக்காக நிக்கலாம். வாலிப நாட்கள்ல நின்னு பார். கர்த்தர் என்னை உயர்த்த ஆரம்பிச்சார். வெளிநாட்டுக்கு போனேன். அந்த ஒரு சபையில வர்ஷிப் பாஸ்டரா இருந்தேன், ஒரு அமெரிக்கன் சர்ச்சில். ஏசப்பாவை ரொம்ப பிடிச்சிக்க ஆரம்பித்தேன். காலையில எழுந்துப்பேன். எழுந்து என் இருதயத்திலே நான் ஒரு தீர்மானம் பண்ணிக்கிட்டேன். என்ன தீர்மானம்னா, சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரத்தை எடுக்க வேணாம், முழங்கால் படிட்டு வாசிச்சிட்ட பிறகுதான் என் ஃபோனை கையில் எடுப்பேன். வெளிநாட்டில் இருக்கிறப்போ அங்கே பத்து மணி ஆயிடுச்சுன்னா இங்கே பதினோரு மணிக்கிட்ட ஆகிடும். காலையில் சீக்கிரமாக எழுந்துப்பேன். ஏன்னா இங்கே ஃபோன் பண்ண அப்பா அம்மாவுக்கு. எழுந்து டக்கு டக்குன்னு ப்ரஷ் எல்லாம் பண்ணிட்டு முழங்கால் படிட்டு நூற்றி பத்தொம்போதாம் சங்கீதத்தை முழங்காலில் நின்று வாசிப்பேன். நடுவில் நடுவில் அதுக்கு பத்து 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 வசனத்துக்கு கேப் இருக்கும். அந்த நடுவில் நடுவில் என் பைபிளில் ப்ரேயர் பாயிண்ட்ஸ் எழுதிப்பேன். இந்த பத்து வசனம் முடித்த பிறகு இந்த காரியத்துக்காக ஸ்தோத்திரம் பண்ணு, அடுத்த பத்து வசனம் முடிஞ்ச பிறகு இந்த காரியத்துக்காக ஸ்தோத்திரம் பண்ணு. இப்படிதான் படிப்படியா என் ஜெப வாழ்க்கையை நான் உயர்த்திக்கிட்ட முயற்சி பண்ணேன். முழங்கால் படிடுவேன் காலையில. ஏன் என்கிட்ட பெருசா எதுவுமே இல்லை ஏசப்பா உங்களை தவிர. என் வாயிலிருந்து இந்த வார்த்தை வராத நாட்களே இல்லை. முழங்கால் படிடுவேன். சில நாட்கள் முழங்காலிருந்து ரத்தம் கூட வந்திருக்கு. ஐயோ, ரத்தம் வர்றதுக்காக நமக்கு அவரை தவிர வேற யாருமே இல்லையே, அவரை விட்டா எங்க போறது? நானு நான் பேசிக்கா ரொம்ப கூச்சப்படுவேன். யார்கிட்டயாவது ஒரு ஒரு டம்ளர் தண்ணி கேட்க கூட எனக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா எது இருந்தாலும் ஏசப்பா கிட்ட மட்டும்தான் கேட்பேன். நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு சின்ன காரியம், ஒரு சின்ன சேஃப்டி பின் எது வேணும்னாலும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே நீங்க எனக்கு தாங்கப்பா, நீங்க தாங்கப்பா. கர்த்தர் அப்படியே படிப்படியாக உயர்த்தினார். ஒரு நாள் ஒரு ஊழியத்துக்கு போறேன். ஊழியத்தில் போய் ஒரு சின்ன ஒரு சபை, ஒரு ஒரு வீட்டு ஜெபம், உட்காந்து ஊழியம் செய்கிறேன். ஊழியம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அந்த ஹவுஸ் ஓனர் உங்ககிட்ட ஜெபம் பண்ணிக்கணும்னு வராங்க பாஸ்டர் அப்படின்னாங்க. சரி வர சொல்லுங்க.
நல்லா குண்டா பொட்டெல்லாம் வச்சுட்டு ஹவுஸ் ஓனர் வராங்க. இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதேன்னு பார்த்துட்டு இருக்கிறேன். பார்த்தா நம்மளை குப்பை எடுக்கிறதுக்கு இன்டர்வியூன்னு சொன்னாங்களே அந்த மிஸ் வராங்க. பக்குன்னு எனக்கு. இப்போவும் ஸ்கூல் மிஸ் எங்கேயாவது பார்த்தா நமக்கு அப்படியே பக்கு பக்கு. இப்போவும் எக்ஸாம் அப்படின்னாலும் லைட்டா ஒரு ஃபியர் நமக்கு லைட்டா இருக்குது. வந்து என்னை பார்த்து சொன்னாங்க, David, I see a miracle அப்படின்னாங்க. எனக்கு கை காமிச்சு சொன்னாங்க, நான் ஒரு அதிசயத்தை பார்க்குறேன்டா. ஆ, நீங்களா இப்படி சொல்றீங்க, அப்போ கூட எங்க அடிச்சிட போறாங்கன்ற அந்த ஒரு பயம். David, I see a miracle. I know a David who cannot talk. I know a David who cannot read. But I see a miracle. பேசிட்டு அவங்க நல்லா தாட்டையா இருப்பாங்க. என்ன தெரியுமா பண்ணாங்க? எனக்காக ஜெபம் பண்ணாங்க. நான் ஜெபம் பண்றேன் மிஸ் அப்படின்னு. டக்குன்னு எனக்கு முன்னாடி முழங்கால் படிட்டாங்க. எனக்கு எனக்கு கண்ணில் இருந்து அப்படியே தண்ணி பயங்கரமா வர ஆரம்பிச்சு. மிஸ், நான் சொல்றேன் எழும்பி நில்லுங்க மிஸ், நீங்க போய் எனக்கு முன்னாடி முழங்கால் படிடலாமா? No no no, you are a man of God, you are a man of God. ஜோம் அவங்க என் கையை எடுத்து அவங்க தலை மேல வச்சுக்கிட்டு you bless மீன்றாங்க. டேய், இந்த வாய் தான்டா என்ன சொல்லுச்சு, குப்பை பொறுக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லுச்சு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் எவரையும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும். அழுகிற நான், அழுகிற நான். கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். நான் நிறைய இடத்துல பாதியோடு விட்டுறேன் சாட்சியை. அதனால நான் அதுக்கு பிறகு பிளஸ் டூ முடிச்சு நல்ல ஒரு ஒரு ஊழியத்தில் போய் பைபிள் காலேஜ் டிகிரி எல்லாம் முடித்தேன். அதனால படிக்காமல் இருந்தால் உயர்ந்திடலான்னு நினச்சிடாதீங்க. தயவு செய்து நல்லா படிக்கணும். சரி, ஒரு பாஸ்டர், பாஸ்டர் நீங்க போன பிறகு நிறைய பேர் வந்து ஊழியம் செய்யறேன்னு வந்து நிற்கிறான். ஏன்டா அவர் படிக்காம உயர்ந்தார்ல என்ன, டேய் நான் நல்லா படிச்சு முடிச்சிட்டேன்டா. மேன்மைப்படுத்துவார். உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் செய்யுங்கப்பா, உம்மையே அல்லாமல். கையை உயர்த்தி சொல்லுங்க, யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செஞ்சிடுங்க, அதிசயம் நடத்திடுங்க, ஐஸ்வர்யமும் கனமுமே உம்மாலேதான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா, ஐஸ்வர்யமும் கனமுமே உம்மாலேதான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா.
சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, உம்மைத்தான் பாடுங்க. நான் செய்யுங்கப்பா உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எங்களுக்கு செய்யுங்கப்பா. பலிபீடத்தை பிடிச்சி அழுவேன் பாஸ்டர்னு ஒருத்தர் ஒரு பாஸ்டர் சொல்லி கொடுத்தாருன்னு சொன்னேன்ல, உங்க பாஸ்டர் தான் இந்த சபை பாஸ்டர், பாஸ்டர் பென்ஸ் தான் எனக்கு சொல்லி கொடுத்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேன் சொல்லுவாங்க. அப்போ பேர் அப்போ ஃப்ராங்க்லின் இப்படி தான் அழுவேன். இப்போ நான் பிடிச்சிக்கிட்டேன், ஓ இப்படி கூட பண்ணலாமோ, அவங்க இப்போதான் தெரியுது இந்த புல்பிட் சின்னதாகுது, இதை பிடிச்சிக்கலாம், எங்கள் புல்பிட் பெருசாகுது, அதை எங்கே போய் ஃபுல்லாக பிடிக்கிறது. இயேசுவை பிடிச்சிக்கங்க, இயேசுவை பிடிச்சிக்கங்க, இயேசுவை பிடிச்சிக்கங்க. படிக்க சொல்லி கொடுப்பாரு, இங்கிலீஷ் பேச சொல்லி கொடுப்பார் ஏசப்பா. இன்னைக்கு ரொம்ப பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் என்னன்னா, இங்கிலீஷ் பேச வரல, இங்கிலீஷ் படிக்க வரல, இங்கிலீஷ் எழுத வரல. ஜீவனுள்ள சாட்சி நான் நிற்கிறேன். இயேசுவை பிடிச்சுக்கோ, மேன்மைப்படுத்தி உயர்த்தி படு. மாறாதோரோ. You should be known by the presence of God. இவன் கர்த்தருடையவன்னு சொல்லணும், இவள் கர்த்தருடையவள்ன்ற பேர் வாங்கணும். ஆமென்.